கிளி கோபுரத்தை அடுத்து உள்ளே செல்ல பதினாறு கால் மண்டபம். மங்கையர்க்கரசி என்ற சிவபக்தையால் கட்டப்பட்டது. தீபத் திருநாளில் இந்த மண்டபத்தில் எழுந்தருளி பஞ்சமூர்த்திகள் தீபத்தை பார்ப்பதால் இது தீப தரிசன மண்டபம் என்றும் அழைக்கப்படுகிறது. தல விருட்சமாய் தழைத்தோங்கி நிற்கும் மகிழ மரம். இந்த இடத்தருகே நின்று பார்த்தால் ஆலயத்தின் ஒன்பது கோபுரங்களும் காட்சிக்கு கிடைக்கும். இதை நவகோபுர தரிசனம் என்று பக்தர்கள் மெய்சிலிர்க்கிறார்கள். திருக்கல்யாண மண்டபம். சுவரில் வண்ணமயமாய் மூலிகை ஓவியங்கள். நகரத்தாரின் கைங்கரியத்தால் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அமைக்கப்பட்டது. இத்தனை அழகுடன் இம்மண்டபம் மிளிர்வது மனிதர்களின் திறனாலா, மாதொரு பாகனின் அருளாலா? பங்குனி உத்திரப் பெருநாளில் சிவசக்தி திருமணம் இங்குதான் நடைபெறுகிறது. இதன் அழகைக் கண்டு இதனை சித்திரக் கலைக்கூடம் என்று பெருமிதம் கொள்ளலாம். அண்ணாமலையாரின் ஆனந்த தரிசனத்தை காணப் புகும் முன் இடதுபுறம் அமைந்திருக்கும் விநாயகர் சன்னதி. இந்த விநாயகர் சம்பந்த விநாயகர் என்றும் செந்தூர விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். கஜமுகாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்த விநாயகர் அவன் உடலில் வழிந்த இரத்தத்தை தன் உடலெங்கும் பூசிக்கொண்டதால் செந்தூர விநாயகர் என போற்றப்படுகிறார். இவரை வணங்கினால் எதிரிகள் பயம் விலகும் என்ற நம்பிக்கை கடைபிடிக்கப்படுகிறது. அருள்மழை பொழியும் அண்ணாமலையார் சன்னதி. இறைவன் ஏகபாதனாய் நின்று உலகைத் தாங்கும் வண்ணம் அமைந்த கொடிமரம்.
கொடிமரத்தை வணங்கிய பின் அடுத்து நந்திகேஸ்வரர். அவரை வணங்கி சற்று முன் செல்ல அதிகார நந்தி. அவரையும் வணங்கி உள்ளே செல்ல சன்னதி அமைந்துள்ள முதல் பிரகாரம் பிரம்மாண்ட தூண்களோடு காணப்படுகிறது. நடராஜர் சன்னதி மிக பெரிய அளவிலே வடிக்கப்பட்டு அருட்திருமேனியாய் காட்சி கொடுக்கும் நடராஜர். ஆனந்த நடனமிடும் சிவனாரின் விரிசடையில் அமர்ந்து பதஞ்சலி முனிவர் சிவனாரின் தலையில் வீற்றிருக்கும் கங்கையை வணங்குவதாய் வடிக்கப்பட்டிருக்கும் ஒப்பற்ற கலையழகு வேறெங்கும் காண முடியாத தத்ரூப தரிசனம். ரத விளக்கு. இந்த விளக்கில்தான் தம் முன்னோர்களின் ஆன்மா அமைதி பெற வேண்டி மோட்ச தீபம் ஏற்றுகின்றனர். இதில் தீபம் ஏற்றினால் ஆன்மாக்கள் முக்தி பெற்று ஆண்டவனின் திருப்பாதங்களை அடையும் என்ற நம்பிக்கை அன்பர்களால் கடைபிடிக்கப்படுகிறது. இங்குதான் ஆதியும் அந்தமும் இல்லா ஜோதியாய் ஞானப் பிழம்பாய் நாரணனும் நான்முகனும் நாடி வந்து வணங்கிய அரு உருவாய் தேடி வரும் அடியவர்களின் கோடி குறைகளையும் கோமான் சிவலிங்க வடிவில் வீற்றிருக்கும் தேவாதி தேவன் மகாதேவன் காட்சி கொடுக்கிறார். பரமனை கண்குளிரக் காணும் பரவச தரிசனம், அடியார்கள் மனம் குளிரும் ஆனந்த தரிசனம். உலகில் வேறெங்கும் இல்லாத அளவிற்கு சிவாலயத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படும் சிறப்பு இங்கு நடைமுறையில் உள்ளது. உண்ணாமுலை அம்மன் சன்னதி, அருளே வடிவான அன்னையின் சன்னதி. மண்டபத்தின் மேல் நிலையில் கலை எழிலுடன் கூடிய வண்ணமிகு சுதைச் சிற்பங்கள். இங்கும் ஒரு கொடிமரம். இந்த கொடிமரம் தத்துவங்களை தாங்கியதாய் அமைக்கப்பட்டிருப்பது தனிப்பெரும் சிறப்பு. சன்னதிக்குள் நுழையும் போது நமக்கு காட்சி கொடுப்பவர் விநாயகர். இவரை வணங்கி உள்ளே செல்ல வேண்டும். சன்னதியை நோக்கி கொடிமரத்தில் முருகன். அழகும் அமைதியும் நிறைந்த சன்னதி என்பதை முருகன் உணர்த்துகிறார். கொடிமரத்தின் அருகில் அமைந்துள்ள நவக்கிரக சன்னதியை நோக்கி திரிசூலம்.
எம்மை வணங்கும் பக்தர்களை துன்புறுத்தக் கூடாது என்று நவக்கிரகங்களை எச்சரிக்கும் விதத்தில் திரிசூலம் அமைக்கப்பட்டுள்ளது. அம்மனை தரிசித்து வெளியே வந்து கொடிமரத்தை வணங்க அங்கே இருப்பது கும்ப கலசம். அன்னையின் அருள் பரிபூரணமாய் நம்மை தொடரும் என்கிற மங்களச் சின்னம். இத்தனை அர்த்தம் நிற்கும் கொடிமரம் அன்னையின் அருளுக்கு சாட்சி. அனைத்து ஆலயங்களிலும் அம்மனுக்கு முன்னால் சிம்ம வாகனம் இருக்கும். இவ்வாலயத்தில் அம்மன் சன்னதிக்கு முன்னால் நந்தி அமைக்கப்பட்டிருப்பது அதிசயம். இதனைக் கடந்தால் மகா மண்டபம். இம்மண்டபத் தூண்களில் சக்தியின் பல்வேறு வடிவங்கள் பிரம்மாண்டமாய் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அழகு கொஞ்சும் உயிரோவியங்களாய் இந்த சிற்பங்கள் படைக்கப்பட்டிருப்பது சிற்பிகளின் கலைத்திறனா, தெய்வத்தின் அருட்திறனா என்ற பிரமிப்பில் நம்மை ஆழ்த்துகிறது. இதோ இறைவனின் இடப்பாகம் பெற்ற இமயவன் திருமகள், ஆருயிர்க்கெல்லாம் அருள் புரியும் அன்னை உமையவள், கருணை ஒளி பொங்க கவலைகள் தீர்க்கும் மாமணியாய் சின்னஞ்சிறு உருவில் உண்ணாமுலை அம்மனாய் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். பக்தர்களை பரவசப்படுத்தும் பாங்கான தோற்றம்.